சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா அவசர அவசரமாக ஒருவனுடைய இல்லத்திற்குள் நான் சென்று கொண்டிருக்கின்றேன். நான் யாருடைய இல்லத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள ஆசைப்படாதே. ஏன் தெரியுமா? நான் செல்லக்கூடிய இல்லம் அப்படிப்பட்ட ஒருவனுடைய இல்லம். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பலவிதமான விஷயங்களில் தொடர்புடைய ஒருவரினுடைய இல்லத்திற்குத்தான் நான் சென்று கொண்டிருக்கின்றேன். இவர் யார் என்பதன் இதையே நீ தெரிந்து கொள்ளக்கூடாது என்று உன் அப்பா நான் சொல்கின்றேன் என்பதையும் நீ நிச்சயமாக என் வார்த்தைகளை முழுமையாக கேட்டால் நீ தெரிந்து கொள்வாய். எல்லோரையும் நாம் சுலபமாக இந்த வாழ்க்கை நினைப்பது கிடையாது. அதே நேரம் எல்லோரையும் அவ்வளவு எளிதில் இந்த வாழ்க்கையில் நாம் மறந்து விடுவதும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நமக்கு தெய்வம் உருவாக்கி இருக்கிறது. எதையுமே சற்றென்று ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில், எதையுமே சற்றென்று விலகிச் செல்ல முடியாத ஒரு நிலையும் தான் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கிறது. இதையெல்லாம் என் குழந்தை நீ என்னவென்று கவனமாக உணர வேண்டும். உன் அப்பா உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதை எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்படுகின்ற சில விஷயங்கள் நமக்கு நடக்கவில்லை என்னும் பொழுதிலும் கூட என் குழந்தை எதற்காகவெல்லாம் எப்பொழுதுமே நீ மனமுடைந்து விடக்கூடாது. எதற்காகவெல்லாம் எப்பொழுதுமே நீ மனம் கலங்கி நிற்கக்கூடாது. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான புரிதல் ஒன்று கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கு தெளிவில்லாத பல விஷயங்களை தெளிவு தருவார் இந்த சாயப்பா என்பதனை நீ நம்புகிறாய் அல்லவா? சரியான பல விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்வாய் இந்த சாயப்பா என்பதனை நீ புரிந்து கொள்கிறாய் அல்லவா? அது போதும். இதையெல்லாமும் நீ உணர்ந்தாலே போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய எல்லா புரிதல்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சொல்லி நீ பதறிக்கொண்டிருக்கிறாய். அந்த விஷயத்தில் ஒரு தீர்வை காணத்தான் நான் வந்திருக்கின்றேன். அந்த விஷயத்தில் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா யாருடைய இல்லத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றேனோ அந்த இல்லத்தை பற்றி என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமற்றது என்று நான் சொன்னதற்கு என்ன காரணம் தெரியுமா? இவர்களை பலமுறை நீ மன்னித்திருக்கிறாய். இவர்களுக்கு பலமுறை நீ மன்னிப்பை கொடுத்து வாழ்க்கை கொடுத்திருக்கிறாய். ஆனால் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்துத்தான் அவருக்கு சரியான பாடத்தை உனக்கு இவர்கள் சொல்லி தந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் சேர்த்து வைத்துத்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை இவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் நான் இவர்கள் இல்லத்திற்கு செல்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொண்டால் நீ இரக்கப்படுவாயே தவிர ஒரு பொழுதும் இவர்களுக்கான தண்டனை கொடுக்க நீ அனுமதி கொடுக்க மாட்டாய். ஆக நான் தண்டனை கொடுக்கத்தான் இப்போது புறப்பட்டிருக்கின்றேன் என்பது உனக்கு நன்கு தெரிந்த விஷயமாகிவிட்டது. உன்னை தேடி வரக்கூடிய இந்த நேரங்களில் நான் உன்னோடு நின்று உனக்கு எதையுமே ஆக புரிய வைக்கும். இந்த காலத்தை என் குழந்தை நீ தெளிவுபட உணரத்தான் வேண்டும். எதையுமே அப்பா சொல்லும் பொழுது நீ கவனிக்காமல் இருந்து விடாதே. உன் அப்பா நான் இருக்கும்பொழுது உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்பாவின் அன்பு உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக மீட்டுக் கொடுக்கின்ற அன்பு அல்லவா? என்னுடைய அன்பு எப்பொழுதும் நீ விரும்பியதை உனக்கு கொடுக்கின்ற அன்பு அல்லவா? சாயப்பாவை பார்க்கத்தான் பயங்கரமாக இருக்கின்றேன், ஆனால் நான் அன்பு உள்ளம் கொண்டவன். என் குழந்தை அன்பால் அரவணைக்கும் நல்ல உள்ளம் கொண்ட நான் நிச்சயமாக உன்னை எப்பொழுதும் எந்த இடத்திலும் அரவணைக்காமல் சென்று விட மாட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தாலும் அந்த விஷயத்தை உனக்கு தராமல் நான் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்தது எல்லாமும் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நானே முன்னின்று உனக்கு எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறக்க கூடாது. உன்னை சுற்றி நான் என்னவெல்லாம் உனக்கென்று நடத்துகின்றேனோ அவை அத்தனைக்கும் ஒரு காரணம் உண்டு என்று சொல்லி நீ அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை விடுத்து அவர்கள் பாவம் இவர்கள் பாவம் என்று யாருக்கும் நீ பாவம் பார்த்து கொண்டிருக்க கூடாது. எல்லா நேரமும் எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு எதை கொடுப்பதாக இருந்தாலும் உனக்கு ஒன்று மட்டும் புரிந்திட வேண்டும். நாம் கஷ்டப்படும் பொழுது அந்த நேரத்தில் நமக்கு உதவி செய்ய வராத யாரையும் நாம் சந்தோஷத்தில் இருக்கும்பொழுது நிச்சயமாக அவர்களை இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கஷ்டத்தை கண்டு ரசித்தவர்கள் நீ கஷ்டப்படும் பொழுது உதவி என்று நீ கேட்பதற்கு கூட யாரும் இல்லை. அப்படி நின்ற பொழுது இவர்கள் உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் அல்லவா? உன்னை பார்த்து ஏளனமாக ரசித்தவர்கள் அல்லவா? உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு எந்த நன்மைகளும் நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் உன்னுடைய துரோகியையும் எதிரியையும் விட மிகுந்த கவனத்தோடு இருந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களை நாம் என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் உண்மையாகவே எதை பற்றி யோசிக்கிறார்கள் என்பதனை நாம் கவனிக்கத்தான் வேண்டும். எல்லா நிலையிலும் உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுக்க இவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதனை நீ முதலில் உணர்ந்திட தயாராக இரு. எந்த கஷ்டத்திலும் உனக்கு நீ படுகின்ற துன்பங்களைக் கண்டு ரசிக்க இவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த நொடி முதல் உன் அப்பா உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கின்றேன். என்னவானாலும் சரி, நான் இருக்கும்பொழுது நீ எதற்கும் பதற வேண்டாம். அதே நேரம் இந்த சூழ்ச்சிகளுக்கு முடிவினை அதற்கு நான் முடிவு கட்டுகின்றேன். அதற்கு நான் தண்டனைக்குள் நீ தலையிட வேண்டாம் என்று தான் உன் அப்பா உன்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன்.
எதையுமே நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. எந்த விஷயத்தையும் யோசித்துக் கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை நீ தொலைத்துக் கொண்டிருக்காதே. உனக்கு எல்லாமே சரியாகவே நடக்கும். இது இந்த அப்பா உனக்கு தருகின்ற வாக்குறுதி. இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் தவிர்த்து உனக்கு நான் சொல்லித்தரும் பாடங்கள் ஒவ்வொன்றும் இந்த அப்பாவின் அருளாசிகளோடு உனக்கு கொடுக்கக்கூடிய அந்த நம்பிக்கை நீ என்னவென்று உணர்ந்துவிட தயாராக இரு. யார் எதை சொன்னாலும் அந்த இடத்தில் நின்று என் குழந்தை நீ வருந்திக் கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ தட்டிவிட்டது போதும். உன் வாழ்க்கையின் தோல்விக்கு நீயே ஒரு காரணம் என்பதனை நீ ஒருபொழுதும் மறக்காதே. உனக்கான எல்லா உண்மைகளையும் பெறாமல் சென்றதற்கு நீயும் ஒரு காரணம் என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கும் நன்மைகளும் உண்மைகளும் இனி எப்பொழுதும் உன்னை பேரதிசயப்படுத்தட்டும். உன்னை தேடி வரக்கூடிய இடங்களில் நீ நல்ல மனநிலையோடு இருக்கின்றாயா என்பதனை அப்பா பொறுத்திருந்து தான் பார்க்கத்தானே செய்வேன். நீ எந்த இடத்தில் எப்படிப்பட்ட உணர்வுகளோடு இருக்கிறாய் என்பதனை நான் நிச்சயமாக தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதனால்தான் அவ்வப்பொழுது உன்னை தேடி வந்து உனக்கான சோதனைகளை நான் தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை மறக்காதே. நான் இந்த இடத்திற்கு செல்கிறேன் என்று சொன்னவுடன் நீ என்னவாகிறாய்? அப்பா செய்வது சரி என்று நினைக்கிறாயா, அல்லது எப்பொழுதுமே இவர்களுக்கு நீ கஷ்டங்களை கொடுக்கக்கூடாது என்று யோசிக்கிறாயா என்று தான் நான் உன்னை சோதிக்கின்றேன். வாழ்க்கை இவர்களால் உனக்கு கொடுத்திட்ட பல இன்னல்களும் வேதனைகளும் போதாதா? இனியும் எதையும் நினைத்து என் குழந்தை நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். இனியும் எதை பற்றியும் யோசித்து என் குழந்தை நீ மனம் கலக்கம் அடைய வேண்டாம். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு வேண்டியதையும் விரும்பியதையும் சரியாக கொடுக்கும் என்பதுதானே உண்மை. சுற்றி இருந்து காயங்களை உருவாக்கிய இந்த மனிதர்களை எல்லாம் என் குழந்தை நினைத்து நினைத்து நீ வருந்தாதே. இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே என்னவாக இருக்கிறது என்பதை நீ இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உண்மையில் இவர்கள் என்ன சிந்திக்கிறார்கள், எதை பற்றி யோசிக்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். காலம் கடந்துத்தான் சில விஷயங்கள் உனக்கு தெரிய வேண்டும் என்று இருக்கும்பொழுது அதை யாரும் மாற்றிவிட முடியாது. அதை யார் நினைத்தும் தவிர்த்து விடவும் முடியாது. உனக்காக நான் சொல்லும் இந்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னை சூழ்ந்து வந்த தீமைகளிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்கானது என்பதனை நீ உணர வேண்டும். உன்னை எதிர்வரக்கூடிய நேரங்களில் வேண்டுமென்றே காயப்படுத்திய இந்த மனிதர்களுக்கு நான் கொடுக்கின்ற பாடம் இது என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீயும் இவர்களுக்கு இனிமேலும் மன்னிப்பை கொடுத்து நின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் நீ தொலைத்து விடாதே. உன்னை தொடரும் இந்த நேரம் இனி உனக்கு எல்லா நிலையிலும் சந்தோஷத்தை கொடுக்க நான் வேண்டும். ஆனால் சந்தோஷத்தை உன்னிடத்திலிருந்து சந்தோஷம் என்ற ஒன்றை உனக்கு கிடைக்க விடாமல் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கான நேரமும் உனக்கான விஷயங்கள் இனி எப்பொழுதுமே உன்னை தொடரும் பொழுது இனி ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நிலைகளிலும் என் குழந்தை நீ சரி என்று புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் இல்லத்தை தேடி நான் செல்கிறேன், நீ எந்த இடத்திலும் இதை தடுக்க இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை சரியாக நான் கொடுத்துவிட வேண்டும். இதற்கு மேலும் காலம் தாழ்த்தி கொண்டே இருப்போமானால் இவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதையுமே நம்மால் நிச்சயமாக தவிர்க்க முடியாது. அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களையும் வேதனைகளையும் தந்து கொண்டு தான் இருக்கும். உனக்கு ஆரம்பத்தில் இதை எல்லாமும் பிரச்சனைகள் இல்லாதது போல நினைக்கலாம். என்ன செய்துவிட முடியும், அப்படி ஒருவரால் இன்னொருவரை என்ன செய்துவிட முடியும் என்று நினைக்கலாம். ஆனால் இப்பொழுது எல்லாம் இருக்கின்ற குழந்தைகள் எந்த எல்லைக்கும் செல்ல துணிந்தவர்களாக மாறிவிட்டார்கள். யாரையும் எப்படிப்பட்ட விஷயங்களிலும் காயப்படுத்தலாம் என்று நினைக்கும் அளவிற்கு இவர்கள் துணிந்து விட்டார்கள். இனிமேல் எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனநிலையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரங்கள் இனி உனக்காக என்ன கொடுக்க காத்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையுமே கடந்து இந்த வாழ்க்கை நாம் ஆசைப்பட்டதை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.